ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதாவில் கிருஷ்ணர் வந்து சொல்கிறாரு, வேதைச்ச சர்வை அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகம். அப்படின்னா பகவத்கீதை, வேதங்கள் இது எல்லாத்துலேயுமே தெரிந்து கொள்ளப்படக்கூடிய, அறிந்து கொள்ள வேண்டிய அந்த மையக்கரு யார் அப்படின்னு கேட்டால் நான் தான் அப்படின்னு வந்து கிருஷ்ணர் சொல்கிறார். ஸோ இந்த உண்மையை விளக்கக்கூடிய ஒரு விதத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சேத்திர மகிமையை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆந்திர தேசத்தில், அதாவது இப்போ தெலுங்கானாவும் பிரிஞ்சிருக்கு, இந்த இரண்டு பகுதிகள்லையும் அகோபிலத்தை தவிர்த்து 5 முக்கியமான நரசிம்ம சேத்திரங்கள் வந்து கருதப்படுது. அது என்ன அப்படின்னு கேட்டால், ஒன்று வந்து மட்டப்பள்ளி யோகானந்த நரசிம்மர், அப்புறமா வேதாத்ரி அங்கே ஒரு நரசிம்மர் கோயில் இருக்குது, வாடப்பள்ளி அப்படின்னு வந்து ஒரு நரசிம்மர் கோயில், அப்புறமா வந்து கேதாவரம் அப்படின்னு அங்கே ஒரு நரசிம்மர், அப்புறம் மங்களகிரி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பானக நரசிம்மர். ஸோ இந்த 5 நரசிம்ம கஷேத்திரம் வந்து ரொம்ப முக்கியமான கஷேத்திரங்களாக வந்து கருதப்படுது. இதில் நாம் இப்போ பார்க்க போகிறது மட்டப்பள்ளி யோகானந்த நரசிம்மர். இந்த மட்டப்பள்ளி அப்படிங்கிற இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், இது விஜயவாடாவிலேருந்து ஒரு 125 கிலோமீட்டர் பயணத்தில் இந்த கஷேத்திரமானது அமைஞ்சிருக்கு. கிருஷ்ணா நதி கரையிலேயே இந்த கஷேத்திரம் வந்து அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே சூர்பாலி நரசிம்மர் அப்படிங்கிற அந்த கஷேத்திரத்தை பற்றி கூட நான் சொல்லியிருந்தேன். அதுவும் கிருஷ்ணா நதி அந்த கரையிலே அமைந்திருக்கு. ஸோ கிருஷ்ணா நதி அப்படின்னு பேரே தவிர, ஆனால் அந்த கிருஷ்ணா நதி இரு தீரத்திலும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நரசிம்மர் கோவில் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஸோ இந்த மட்டப்பள்ளி நரசிம்மர் எப்படி வந்தார், யாருக்காக வந்தார், இதனுடைய மகாத்மியம் என்ன அப்படிங்கிறத நாம் வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு ஸ்லோகம் இந்த சேத்திரத்துடைய மகிமையை பற்றி வந்து சொல்லுது. ஏகமேவ க்ஷேத்திரம் மட்டப்பள்ளி க்ஷேத்திரம். க்ஷேத்திரம் அப்படின்னு சொன்னாலே ஒரே ஒரு க்ஷேத்திரம் தான். அது என்ன அப்படின்னு சொன்னால் மட்டப்பள்ளி மட்டும்தான். ஏன் அது ஒன்று தான் வந்து க்ஷேத்திரம், மற்ற எதுவுமே க்ஷேத்திரம் இல்லையா அப்படின்னு கேட்டால் அது வந்து மகா க்ஷேத்திரமா. ஏன் அப்படின்னு கேட்டால், நான் அந்நியத் சேத்திரம் மட்டப்பள்ளி துல்லியம். இந்த மட்டப்பள்ளிங்கிற இந்த கஷேத்திரத்துக்கு இணையா வேற எந்த ஒரு கஷேத்திரமும் வந்து கிடையாதான்.
ஏகமேவ தத்துவம் மட்டப்பள்ளி நாதம். ஏன் இந்த கஷேத்திரம் மகாஷேத்திரம் அப்படின்னு சொல்லணும்னு கேட்டால் அதுதான், ஒரே ஒரு தத்துவம் தான் இந்த சிருஷ்டி முழுவதும். அதுதான் வந்து பரம தத்துவம். அது யாரு? மட்டப்பள்ளி நாதம். இந்த மட்டப்பள்ளியினுடைய நாதன் தலைவன் அவன்தான் வந்து ஒரே ஒரு தத்துவம். நான் அந்நிய தத்துவம் பள்ளி சிம்ஹம் துல்லியம். இந்த மட்டப்பள்ளி நாதனை தவிர்த்து இந்த உலகத்துல வேற ஒரு தத்துவம் அப்படிங்கிறதே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகம் வந்து சொல்லுது. ஸோ தத்துவம் அப்படின்னு சொன்னா இந்த வேதங்கள்னால அறியப்படக்கூடிய உயர்ந்த தத்துவம், அதுதான் வந்து தத்துவம். நம்ம பாகவதத்துல கூட பார்க்குறோம் இல்லையா, பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இது சத்தியதே. ஸோ பரபிரம்மம் அப்படிங்கிறது அதுதான் தத்துவம். அந்த தத்துவம் அப்படின்னா யாரு? பள்ளி சிங்கம் துல்லியம். இந்த மட்டப்பள்ளி அப்படிங்கிற இந்த கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய நரசிம்மர் தான் வந்து ஒரே தத்துவம் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகம் சொல்லுது. அப்படி இந்த ஒரு நரசிம்மருக்கு மட்டும் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஸ்டோரி இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ரிஷி பரத்வாஜ ரிஷி. இந்த பரத்வாஜ ரிஷி வந்து குருகுலத்தில் வந்து வேதங்களை வந்து கற்றுக்கிட்டு இருக்கார். ஸோ வேதங்களை கற்றுக்கொண்டிருக்கும் போது அவர் வேதங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார், கற்றுக்கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து வயசு போய்கிட்டே இருக்கு. 100 வருடங்கள் கடந்துருச்சு. அவருக்கு வந்துட்டு வேதங்களை படித்து முடிக்க முடியலை. அப்போ அவருடைய ஆயுளே வந்து முடியக்கூடிய ஒரு சமயம் வந்ததுனால அவர் நினைச்சார், அச்சோ நான் வந்து வேதத்தை படித்து முடிக்காமலே என்னுடைய இந்த வாழ்க்கையை நான் வந்து முடிச்சுக்கிறதா, நான் வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு ஆயுசு இருந்தால் நான் வந்து படிக்கலாமே அப்படின்னு அவர் வந்து நினைச்சார். அதனால் அவர் என்ன நினைச்சார், இந்திரனை நோக்கி வந்து கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணார். இந்திரனும் வந்து என்ன பண்ணான், அவருக்கு தரிசனம் கொடுத்து, ரிஷியே உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டான். அப்போது அவர் கேட்டார், நான் அந்த வேதங்களை கொஞ்சம் படிக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆயுசு முடிஞ்சிருச்சு, எனக்கு இன்னொரு 100 வருஷம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளேயாவது நான் வந்து வேதங்களை படித்து முடிக்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு பரத்வாஜர் சொன்னார். சரின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இந்திரன் வந்து கிளம்பிட்டார். ஸோ இவர் திரும்ப வந்து படிக்கிறாரு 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 படிச்சுக்கிட்டே இருக்கிறார். 100 வருட காலம் முடிஞ்சது, அவர் படித்து முடிக்க முடியலை. ஸோ திரும்பவும் ஆயுள் முடிந்தது. அதனால் அவர் என்ன நினைச்சார், அச்சோ இப்போவும் படித்து முடிக்க முடியலையே, இன்னும் ஒரு 100 வருட காலம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு திரும்பவும் இந்திரனை நோக்கி வந்து பிரார்த்தனை பண்ணார். அவர் திரும்பவும் ஒரு 100 வருட காலம் அவருக்கு வந்து ஆயுளை கொடுத்தார். திரும்பவும் படித்தார் படித்தார் படித்தார். 100 வருட காலமாச்சு, அவரால் படித்து முடிக்க முடியல. அதனால் ஆயுளும் முடிந்தது.
இன்னும் படித்து முடிக்க முடியலன்னு என்ன பண்ணார்? திரும்பவும் இந்திரன் நோக்கி பிரார்த்தனை பண்ணார். இந்திரன் வந்தார். இந்த தடவை என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இந்த 4 வேதங்களையும் நான் எப்படியாவது படித்து முடிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு கொஞ்சம் ஆயுள் கொடுங்க அப்படின்னு கேட்டோடனே அவர் வந்து சிரிச்சார். வேதங்களை படிக்கணுன்றதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் பாராட்டக்கூடியது, அது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. ஆனால் இந்த வேதங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து படித்து முடிக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு அவருக்கு எடுத்து சொல்கிறார். ஆனால் பரத்வாஜ ரிஷிக்கு வந்து அந்த வேதங்களை படிக்கக்கூடிய அந்த ஆர்வம், அந்த ருச்சி அது வந்து குறையலை. இல்லை இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து படிக்கிறதுக்கு அவகாசம் கொடுங்க அப்படின்னு வந்து அவர் கெஞ்சுறார். அப்போ இந்திரன் சொல்கிறாரு, இல்லைங்க, இந்த வேதம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து சாதாரணமானது கிடையாது, அது கடல் அளவு இருக்குது. நம்ம ராமாயணத்தை கூட வந்து சொல்லும்போது 100 கோடி ஸ்லோகங்களை கொண்டது ராமாயணம் அப்படின்னு சொல்லப்படுது. மத்துவ சம்பிரதாயத்தில் சதக்கோட்டி ராமாயணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் மூல ராமாயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் வால்மீகி ராமாயணம் ஒரு பிரதானமாக இருந்தால் கூட மூல ராமாயணம் அப்படிங்கிறது அந்த சதக்கோட்டி ராமாயணம். ஸோ அப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது 24,000 ஸ்லோகம் தானே, மற்ற ஸ்லோகங்கள்லாம் எங்கே போச்சு? அது நமக்கு கிட்ட இல்லையே தவிர, ஆனால் அதெல்லாம் இருக்குது. ஸோ அதை சிவபெருமான் வந்து என்ன பண்ணுறாரு, தேவர்களுக்கு எல்லாமே வந்து பிரித்து கொடுக்குறாரு இல்லையா? 33 லட்சம் ஸ்லோகங்களாக வந்து என்ன பண்ணுறாரு, மேல் லோகம் கீழ் லோகம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து பிரித்து கொடுக்குறாரு. ஸோ அப்போ அந்த ராமாயணம் அப்படிங்கிறது 100 கோடி ஸ்லோகங்களை கொண்டதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நம்மளால் இந்த ஆயுளில் படித்து முடிக்க முடியுமா? படித்து முடிக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஸோ அதே மாதிரி வேதங்கள் கூட இந்த மனித லோகத்தில் நமக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடியது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு தான். ஏன்னா பிரம்மா இந்த சிருஷ்டியில வந்து 84 லட்சம் வகையான ஜீவராசிகளை வந்து சிருஷ்டி பண்றார். 84 லட்சம் வகையான ஜீவராசிகளையும் சிருஷ்டி பண்ணணும்னா அதுக்கான நாலேஜ், அந்த பாடியை வந்து எப்படி வந்து ஒரு ஒரு ஒவ்வொரு ஜீவாத்மாவுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி எப்படி வந்து ஒரு பாடியை உருவாக்குறது, அது கூட இருக்கட்டும், அதுக்கான ஒரு பேரை கொடுக்கறதுக்கே வந்து முடியாதே. ஸோ அப்போ பிரம்மா அதெல்லாம் எப்படி பண்றாரு? வேதங்களை பார்த்து தான் பண்றாரு. முதல்ல வந்து வஸ்து வந்ததா இல்லை அந்த வஸ்துவுடைய பேர் வந்ததா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதுக்கு சாஸ்திரத்தோடைய பதில் என்னன்னா, முதல்ல பேரு தான் வந்தது, சப்தம், சப்தத்திலிருந்து தான் ரூபம். ஸோ அதனால வந்து அந்த பேர்ல இருந்து தான் ரூபம் வந்துகிட்டு இருக்கு.
அப்போ பிரம்மா வந்து எப்படி சிருஷ்டி பண்றாரு அப்படின்னு கேட்டா, பிரம்மா வேதங்களை பார்த்து சிருஷ்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ வேதங்களை படிக்கக்கூடிய எல்லாருக்குமே சிருஷ்டியோடைய அந்த சூட்சுமம் எல்லாமே தெரிஞ்சிருமா? ஒரு ஒரு ஜீவராசியும் இப்படி தான் சிருஷ்டி பண்ணப்பட்டது, இந்த பிரபஞ்சம் இப்படி தான் சிருஷ்டி செய்யப்பட்டிருக்கு, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ லட்சக்கணக்கான கிரகங்கள் இருக்கு, அதை பற்றின ஞானம்லாம் நமக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த வேதங்களை படித்தா ஓரளவுக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், சிருஷ்டியை பற்றி பகவானை பற்றியும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பிரம்மா கிட்ட இருக்கக்கூடிய அளவுக்கு ஆனால் அந்த வேத ஞானம் யாருக்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர்கிட்ட தான் வந்து அந்த மொத்த சோர்ஸும் அவர்கிட்ட தான் இருக்கு. அதுக்காக அவர் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்காம வச்சுக்கிட்டாருன்றது அர்த்தம் கிடையாது. எல்லாருக்கும் அதை வந்து படித்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஞானமும் கிடையாது, அதுக்கேற்ற ஆயுளும் அவங்கக்கிட்ட கிடையாது. ஸோ அதனால் கொடுத்து கூட வந்து பிரயோஜனம் இல்லை. அதனால் இந்த மனித சமூகத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வேதங்களின் பகுதிகள் அதுவே வந்து அன்லிமிட்டடானது அப்படின்னு இந்திரன் வந்து பரத்வாஜ ரிஷிக்கு வந்து சொல்றார். ஆனாலும் அந்த ரிஷி அப்பையும் கேட்க மாட்டேங்கிறார். இல்லை, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க அப்படிங்கிறார். அப்போ வந்து இந்திரன் யோசித்தார், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார், 3 மலைகளை வந்து சிருஷ்டி பண்ணார். 3 மலைகளை வந்து சிருஷ்டி பண்ணிட்டு அந்த 3 மலைகளில் இருந்து வந்து ஒரு பிடி மண் எடுத்தார். ஒரு பிடி மண் எடுத்து காமிச்சார். இப்போது என்னுடைய கையில் இந்த 3 மலைகளுடைய பிடி மண் இருக்குது. இந்த பிடி மண் அளவு தான் வந்து நீங்கள் இத்தனை வருட காலம் படித்தது அப்படிங்கிறது. இந்த 3 மலை அப்படிங்கிறது 3 வேதங்கள். ஏன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி 3 வேதங்கள் தான் இருந்தது, அப்புறமா 4 வேதங்கள் ஆனது. ஸோ அதனால் இந்த 3 மலை அளவு வந்து வேதங்கள் இருக்குது. இந்த 3 மலை அளவு வேதங்களை வந்து நீங்கள் படித்து முடிக்கணும்னு நினச்சா எப்போ நீங்கள் படித்து முடிக்க முடியும்? தேவர்களுக்கு ஆயுள் அதிகம், எங்களாலேயே அது வந்து படித்து முடிக்க முடியாது. ஏன்? பிரம்மானாலேயே கஷ்டம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் தேவையில்லாத இந்த பிரயத்தனத்தை வந்து பண்ணுறீங்க? அதை விட உங்களுக்கு நான் வந்து ஒரு ஷார்ட்கட் வந்து சொல்கிறேன். இந்த வேதங்களை படிக்கிறதன் மூலமாக யாரை வந்து தெரிஞ்சுக்கிற போகிறோமோ, எந்த ஞானம் உயர்ந்ததோ, எது வந்து சாரமோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாமே. அது உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் என்ன பிரச்சனை? அந்த எசன்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன, தயவு செஞ்சு அதை சொல்லுங்க, அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பரத்வாஜர் கேட்கவும் அப்பதான் வந்து இந்திரன் வந்து சொல்றார், மட்டப்பள்ளி சிங்கம் ந அந்யத் பள்ளி சிங்கம் துல்லியம் ஏகமேவ தத்துவம் மட்டப்பள்ளி நாதம். ஒரே ஒரு தத்துவம் தான். நீங்க இந்த வேதங்களை படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு தத்துவம் மட்டப்பள்ளி நாதனா இருக்கக்கூடிய அந்த யோகானந்த நரசிம்மர், அவரை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பரத்வாஜருக்கு பயங்கர ஆச்சரியம். அப்படியா, அந்த கஷேத்திரம் எங்கே இருக்குது, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்திரன் கிட்ட கேட்கவும் இந்திரன் இந்த மாதிரி அந்த கஷேத்திரம் எங்கே இருக்குங்கிறத வந்து காமிச்சு கொடுக்குறாரு. இந்த இடத்துல கிருஷ்ணா நதி தீரத்தில் ஒரு மலையினுடைய குகைக்குள்ளே வந்து இந்த நரசிம்மர் எழுந்தருளி இருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம், இயற்கை சூழல் கொஞ்சக்கூடிய ஒரு ஸ்தலம் அது. நரசிம்மர் இங்கே வந்து சுயம்புவாக தோன்றியிருக்கிறாரு ஒரு மலையினுடைய குகைக்குள்ள. எப்படி சிங்கம் எல்லாம் வந்து மலை குகைக்குள்ள வந்து வசிக்குமோ அதே மாதிரியே வந்து இந்த சிங்கமும் வந்து மலை குகைக்குள்ள வந்து இருக்கிறாரு, சுயம்புவாக இருக்கிறார். ஸோ பரத்வாஜ ரிஷி இங்கே வந்து என்ன பண்ணுறாரு, இந்த மட்டப்பள்ளி நாதனை யோகானந்த நரசிம்மர், யோக போஸ்டர், யோகாசனத்தில் இருக்கக்கூடிய அந்த நரசிம்மரை இங்கே வந்து வழிபாடு பண்ணுறார். இங்கே வந்து இரண்டு தாயார்கள் இருக்கிறாங்க. ஒன்று ராஜலட்சுமி, இன்னொருத்தவங்க வந்து செஞ்சுலட்சுமி. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அகோபிலத்தில் வந்து ஒரு செஞ்சுலட்சுமி தாயார் இருக்கிறாங்க அப்படின்னு. செஞ்சு அப்படிங்கிறது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மலைவாழ் மக்களுடைய ஒரு இனம் அது. ஸோ இங்கேயும் வந்து இந்த நரசிம்மர் ஒரு செஞ்சுலட்சுமியை வந்து திருமணம் செய்து கொள்கிறார். அதனால் இங்கே ரெண்டு லட்சுமிகள் வந்து இருக்கிறாங்க. ராஜலட்சுமியுமே வந்து சுயம்பு மலையிலிருந்து தோன்றியவர் தான். நரசிம்மரும் அதே மாதிரி தான். இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன ரூபமாக இருப்பார். ஒரு அடி ரூபத்தில் தான் வந்து இருப்பார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன நரசிம்மர். ஆனாலும் மகாக்ஷேத்திரம்னு சொன்னீங்களே பிரபு அப்படின்னு கேட்டால் உண்மையிலே இது வந்து மகாக்ஷேத்திரம் தான். இங்கே வந்து நரசிம்மரை சேவிக்கக்கூடிய அந்த பாக்கியம் அவ்வளவு எளிதில் யாருக்குமே கிடைக்காது. நமக்கே இவ்வளோ நாள் தெரிஞ்சது கிடையாது. ஸோ இந்த நரசிம்மரை வந்து பாக்கியம் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் அவ்வளவு எளிமை கிடையாது. ஓகே, இந்த நரசிம்மர் வந்து பல காலங்களாக ரிஷிகள்னால மட்டுமே வந்து ஆராதிக்கப்பட்டு வந்தார். ஏன்னா மலை குகைக்குள்ளே இருக்கிறதுனால, காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால இது பொதுமக்கள்னால வந்து வழிபட முடியாத ஒரு நிலைமை இருந்தது. கலியுகம் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா ரிஷிகள் எல்லாம் வந்து மறைஞ்சிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால இந்த நரசிம்மர் வழிபடப்படாமல் அவர் வந்து அந்த குகைக்குள்ளேயே வந்து இருக்கிறார். அப்போ நரசிம்மரே வந்து நம்மளை போன்ற கட்டுண்ட ஜீவாத்மாக்களுக்கு மேலே எல்லாம் வந்து கருணை கொண்டு இந்த மக்களுக்கு எப்படியாவது நான் கருணை கொடுக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு நான் இப்படியே வந்து காட்டுக்குள்ளேயே நான் இருந்தால் நான் என்ன பண்ணுறது, நான் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி நரசிம்மரே வந்து விரும்பி அந்த கஷேத்திரத்தை விட்டு வெளியில் வரல. ஆனால் இது எல்லாத்துக்குமே தெரியப்படுத்தணும் அப்படின்னு வந்து விரும்பினார். அதனால அந்த மட்டப்பள்ளிங்கிற அந்த இடத்துக்கு அந்த கிருஷ்ணா நதி இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு கிராமம் இருக்குது, தங்கேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். அந்த தங்கேடா கிராமத்தோடைய ஒரு சின்ன ஜமீன்தார் இருக்கிறாரு. அந்த ஜமீன்தார் கூட வந்து ஒரு நரசிம்ம பக்தர். அவருடைய கனவுல பகவான் வந்து தோன்றி என்ன பண்றாரு, அவர் பேர் வந்து அனுமாலா மச்சிரெட்டி அப்படின்னு வந்து அவருடைய பேர். ஸோ அவருடைய கனவுல தோன்றி இந்த மாதிரி நான் வந்து இந்த காட்டுப்பகுதியில் இருக்கிறேன், தயவு செஞ்சு நீ என்ன பண்ண, என்னைய வெளியில கொண்டு வந்து எல்லாருனாலையும் நான் வந்து வழிபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்து அப்படின்னு வந்து பகவான் கேட்டுக்கிட்டதுனால அவரும் ரொம்ப ஆனந்தமாக வந்து இந்த மலைப்பகுதிகளில் வந்து தேடுறாரு. ஆனால் அவர்னால அவ்வளவு எளிமையாக வந்து தேடி கண்டுபிடிக்க முடியல.
ஆட்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து தேடினா கூட அவருக்கு அவ்வளோ எளிமையாக கண்டுபிடிக்க முடியாமல் அவர் வந்து டயர்டாகி படுத்துடுறார். அன்னைக்கு முழுவதும் தேட முடியல, படுத்துடுறார். இரவு தூக்கத்தில் திரும்பவும் நரசிம்மரே வந்து இந்த மாதிரி இந்த ஒரு மலையில் ஒரு குகை இருக்குது, இந்த குகைக்கு உள்ளே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நரசிம்மர் காமிச்சு கொடுக்க அந்த அரசன், அந்த ஜமீன்தார் அதுக்கப்புறமா அந்த இடத்த வந்து கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சி அதையெல்லாம் வந்து கிளியர் பண்ணி அங்கே அந்த குகைக்குள்ளேயே தான் இப்பயும் இருக்கிறாரு. அந்த குகைக்குள்ளேயே வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, நரசிம்மருக்கு ஒரு சின்ன கோவிலை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. நம்ம எல்லாரும் வந்து மதுரை அங்கே இருக்கக்கூடிய ஒரு நரசிம்மர், ஒத்தக்கடை நரசிம்மர் கோவில்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் அவரும் அப்படிதான் மலையினுடைய அடிவாரத்தில் இருப்பார். ஆனால் நரசிம்மர் இருக்கிறது மலை உள்ளுக்குள்ளே கொஞ்சம் மலையை குடஞ்சி உள்ளுக்குள்ளே வந்து விக்கிரகம் இருக்கும். ஸோ அதை குடைவரை கோவில் அப்படின்னு தமிழில் சொல்லக்கூடியது ஒரு வழக்கம். அதே மாதிரியே இந்த மட்டப்பள்ளி நாதனுக்கும் வந்துட்டு அந்த ஜமீன்தார் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த மலையவே கொஞ்சம் குடஞ்சி அந்த மலைக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன ஒரு கோவிலை வந்து கட்டியிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு கோவில், பார்ப்பதற்கு ரொம்ப ரம்யமாகவும் அழகாகவும் இருக்கக்கூடிய ஒரு கோவில். பகவானும் வந்து மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி ரொம்ப பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு நரசிம்மர் அங்கே இருந்து எல்லாருக்கும் வந்து அனுகிரகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நரசிம்மரை இந்த கிருஷ்ணா நதியில் வந்து ஸ்நானம் பண்ணி அங்கே அவரை சேவிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மங்களம். நம்மளுடைய அனைத்து பாவங்களும் நீங்கி நம்ம வந்து பகவானுடைய திருவடியை அடைவதற்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு உபாயம். அதனால் வந்து பக்தர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதுன்றதை விட இதுக்காக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி அந்த மட்டப்பள்ளி நாதனை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.